பகுத்தறிவாளர், பெரும் கல்வியாளர், பெரியார், தந்தை பெரியாருக்கெல்லாம் முன்னோடியாக திகழ்ந்த பகுத்தறிவு ஆசான் அயோத்திதாச பண்டிதர் அவர்களின் பிறந்த தினம் மே 20 அன்று அனுசரிக்கப்படுகிறது. அயோத்திதாச பண்டிதர் பார்த்தீங்கன்னா, பௌத்தம் தான் இந்த மக்களுடைய பூர்வ மதம் அப்படிங்கிறத இந்த உலகிற்கே பறைசாற்றியவர். இந்த மக்கள் தீண்டத்தகாதவர்களாகவும் ஒடுக்கப்பட்ட மக்களாகவும் இந்த பட்டியலின மக்கள் இருந்து கொண்டே இருக்கிறார்கள். இவர்களின் பூர்வ மதம் பௌத்தமாகும். இவர்கள் வந்து எந்த ஒரு வர்ணத்திலையும் அடங்க மாட்டாங்க. இவங்க வந்து தனியாக இருக்கிறவங்க அப்படின்னு இந்த உலகிற்கே சொன்னவர் தான் அயோத்திதாச பண்டிதர் அவர்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த மக்களுடைய பூர்வ பௌத்தர்களாக இருந்த மக்கள் வந்து இவர்கள் பின்பற்றுகிற இந்து மதம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது இந்து மதம் அல்ல, இது பௌத்தத்தின் எச்சம். இவர்கள் பௌத்த வழி வந்த அறிவு சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் என்பதுதான் பண்டிதர் அயோத்திதாசர் அவர்களின் வாதம். இவர் தந்தை பெரியாருக்கெல்லாம் முன்னோடியாக திகழ்ந்த பகுத்தறிவாளர். இவர் திராவிடர், தமிழர் என்ற உணர்வை மேலோங்க செய்தவர். இவர் திராவிடம் அரசு, திராவிட மாடல் என்றெல்லாம் நாம் சொல்கிறோம் இல்லையா இன்றைய பொழுது. இதற்கெல்லாம் திராவிடத்துக்கே முன்னோடி அயோத்திதாச பண்டிதர் அவர்கள்தான். உலக பொதுமறையாம் திருக்குறளை கட்டி காப்பாற்ற வந்தவர் இந்த அயோத்திதாச பண்டிதர் அவர்களின் குடும்பத்தினர்.